Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 22. ஆனந்த், ஆரா இருவருக்குமே இது எதிர்பாராத அதிர்ச்சியை தர அப்படியே செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். சில நொடிகள் அடுத்து என்ன செய்வது என புரியாமல் அப்படியே பார்த்தபடி நின்றிருந்த ஆரா சட்டென கோபமாக ஆனந்தின் பக்கம் திரும்பி ஏதோ பேச முயன்றவள் பின் அவனை ஒரு முறைப்போடு பார்த்துவிட்டு கையை உதறிக்கொண்டு எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினாள். ஆனந்துக்குமே இது எதிர்பாராத அதிர்வுதான் என்றாலும் கூட ஆராவின் மனநிலையை அவனால் நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அவளின் கோபத்தில் இருக்கும் நியாயம் புரிய வேகமாக ஆராவை பின்தொடர்ந்து சென்றான் ஆனந்த். இதை உறங்குவது போல் படுத்துக்கொண்டு அரை விழியால் பார்த்திருந்த கல்பனாவின் இதழ் ஓரம் ஒரு விஷம புன்னகை வந்து போனது. தன் அறையில் இருந்து வெளியில் வந்த வேகத்திலேயே மாடி ஏறி ஆரா செல்ல அவளின் பின்னாலேயே ஆராவை சமாதானம் செய்ய எண்ணி சென்றவன் பின் அப்படியே ஏதோ ஒரு யோசனையோடு நின்ற ஆனந்த் மீண்டும் அதே வேகத்தில் கீழ் இறங்கி வந்தான். கீழிருந்து மாடி ஏறி வரும் படிகள் முடிவடையும் இடத்தில் இருந்து பாதை இரண்டாக பிரிய வலது பக்கம் இருப்பது ஆனந்த் மற்றும் கீதாவின் அறை, இடது பக்கம் இருப்பது ரேகா மற்றும் கஸ்தூரியின் அறை. இந்த வீடு கட்டுவதற்குள் அகல்யாவுக்கு திருமணம் முடிந்து விட்டிருந்ததால் கீழ்த்தளத்தில் சகுந்தலாவின் அறைக்கு அடுத்திருந்த அறை அகல்யாவுக்கு என்று ஒதுக்கப்பட்டது. பக்கத்து வீட்டிலேயே இருப்பதால் அகல்யா இங்கு வந்து தங்கும் வாய்ப்பு குறைவும், அகல்யாவின் மாமியார் ருக்மணி இவளை இங்கு தங்க அனுமதிக்கவும் மாட்டார் என்பதால் அப்போதைக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் கீழ் அறையை எடுத்துக்கொண்டாள் அகல்யா.
ஆனால் சில மாதங்களிலேயே திருமணம் என்ற பெயரில் கஸ்தூரியின் வாழ்வில் வீசிய புயலால் அவள் இங்கு நிரந்தரமாக வந்த பின் அவளுக்கு அடுத்த அறையில் இருந்த ரேகாவினால் கஸ்தூரிக்கு தொடர்ந்து ஏற்பட்ட தொல்லைகளையும் சங்கடங்களையும் தவிர்ப்பதற்காக யார் சொல்லியும் கேட்காமல் கஸ்தூரி தன் அறையை கீழ் இருந்த அகல்யாவின் அறைக்கு மாற்றிக்கொண்டு விட்டாள். அதனால் அகல்யா எப்போதாவது ஆனந்த் வாங்கி கொடுக்கும் பொருட்களை வைப்பதற்கு மட்டுமே இங்கிருக்கும் தன் அறைக்கு வருவதால் இடது பக்கம் முழுக்க இப்போது ரேகாவின் பயன்பாட்டிற்கு என்றானது. அதனால் அந்த பகுதியின் வாயிலில் நின்று ரேகாவின் அறையை பார்த்தவாறு அண்ணி அண்ணி என சற்று சத்தமாக அழைத்தான் ஆனந்த். அவனின் கோபம் அந்த குரலில் வெளிப்பட்டதோ என்னவோ, அதுவே குரலில் சற்று அழுத்தத்தை கொடுக்க அந்த அழைப்பும் அதில் இருந்த அழுத்தமும் சகுந்தலாவிற்கும் கேட்டுவிட்டிருந்தது. இந்த நேரத்துல அவளை எதுக்கு கூப்பிடுறான், பெரியவன் ஏதாவது பிரச்சனை பண்றானா என்ன என்ற யோசனையோடு அப்போதே உடல் வலியோடு படுக்கையில் சாய்ந்திருந்தவருக்கு உடனே எழுந்து கொள்ள முடியாத சோர்வும் களைப்பும் உண்டானது. அதற்குள் இன்னும் 2 முறை ரேகாவை அழைத்து விட்டிருந்தான் ஆனந்த். ஆனால் அவன் அவ்வளவு அழைத்தும் அவள் வெளியில் வருவது போல் தெரியவில்லை. அதில் இன்னும் சற்று சத்தமாக ஆனந்த் குரல் கொடுக்கவும், என்ன தம்பி, எதுக்கு அவளை இந்த நேரத்துல இத்தனை முறை கூப்பிடுற, என்ன விஷயம் என சகுந்தலாவும், எதுக்கு தம்பி தூங்க விடாம கூப்பிட்டுட்டு இருக்கீங்க என்றவாறே கண்களை கசக்கிக் கொண்டு ரேகாவும் ஒரே நேரத்தில் அங்கு வந்து நின்றிருந்தனர். அதில் சங்கடமாக சகுந்தலாவை திரும்பி பார்த்தவனுக்கு இதை எப்படி அவரிடம் விவரிப்பது என புரியாத நிலை. சகுந்தலாவை பார்க்க தயங்கி பார்வையை தடைத்து கொண்டவன் மெதுவாக திரும்பி ரேகாவின் பக்கம் பார்த்து, கொஞ்சம் வாங்க என்றான் ஆனந்த். வரணுமா? எங்க வரணும், ஏன் என உறக்கம் கலைந்த எரிச்சலில் புரியாமல் கேட்டுக்கொண்டு அங்கேயே நின்றாள் ரேகா. அடுத்தவர் அறியாமல் இதை சரி செய்ய நினைத்தவன் இப்போது விஷயம் பெரிதாகி கொண்டே போவதைக் கண்டு உண்டான கடுப்போடு, அதை நீங்க இங்க வாங்க சொல்றேன் என்றான் ஆனந்த். அதில் ஆனந்தை நோக்கி நடந்தவாறே, என்ன தம்பி, என்ன விஷயம் என வழக்கத்திற்கு மாறாக அவன் முக பாவனை இருப்பதைக் கண்டு சகுந்தலா கேட்டிருக்க, அவரிடம் இதை எப்படி சொல்வது என தெரியாமல் தயங்கியவன் ரேகாவை எரிச்சலோடு திரும்பி பார்த்தான். அவன் அழைத்தவுடன் ரேகா வந்திருந்தால் இது சகுந்தலா வரை சென்றே இருக்காது. நாளையோ அதற்கு அடுத்த நாளோ பொறுமையாக இதை பற்றி அவரிடம் லேசாக கோடிட்டு காண்பித்து இருக்கலாம். இப்போது மற்றொரு பெண் தன் அறையில் தன் படுக்கையில் இருப்பதை ஒரு மகனாக சகுந்தலாவிடம் நேரில் காண்பித்து பேச அவனுக்கு சங்கடமாக இருந்தது. அவனின் இந்த தயக்கமும் குழப்பமும் கண்ட ரேகாவுக்கு உள்ளுக்குள் ஒரு மணி அடிக்க, இந்த நேரத்தில் என்ன கூப்பிடுறார்னா என எண்ணம் செல்ல, ஒருவேளை ஆராவுக்கும் இவருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று குதூகலமானவள், என்ன விஷயம் தம்பி என்று அதீத ஆர்வத்தை மறைத்த குரலில் கேட்டிருந்தாள் ரேகா. உண்மையை சொல்ல வேண்டுமானால் சகுந்தலாவுக்குமே கூட இதே சந்தேகம் ஆனந்தின் தயக்கத்தை கேட்டு உண்டாகி விட்டிருக்க, அதே நேரம் ரேகாவுக்கான பதிலாக ஆனந்த் தன் அறையின் பக்கம் கையை நீட்டி காண்பிக்கவும் ஆர்வமாக ரேகா அங்கு சென்றாள். அதற்குள் அறை வாயிலில் நெருங்கி இருந்த சகுந்தலா உள்ளே படுத்திருந்த கல்பனாவை கண்டதும் உண்டான ஆத்திரத்தோடு, என்ன நடக்குது இங்க என குரல் கொடுக்கவும், இதை கண்டதும் ரேகாவிற்குமே லேசாக உள்ளுக்குள் பதட்டம் உருவாக துவங்கியது. இருங்க அத்த, எனக்கும் என்னன்னு புரியல என வேகமாக கல்பனாவை நெருங்கிய ரேகா, கல்பு, ஹே கல்பு என அந்த அறைக்குள் பார்வையை சுழற்றி ஆராவை தேடியவாறே சென்று தங்கையை எழுப்ப முயன்றாள். என்னக்கா, நானே இப்போதான் படுத்தேன் என்ற லேசான சினுங்களோடு கல்பனா புரண்டு படுத்து கொள்ளவும் செய்வது அறியாது திகைத்த ரேகா மெல்ல திரும்பி சகுந்தலாவை பார்க்க அவரோ இவர்கள் இருவரையும் முறைத்து கொண்டு நின்றிருந்தார். அந்த பார்வை ரேகாவுக்கு பதட்டத்தை கொடுக்க, தேவையில்லாம இது வேறு எதுவும் பிரச்சனையில சென்று முடிஞ்சிடக்கூடாதே என்ற பயத்தோடு, ஏய் கல்பு எழுந்திருடி என தன் தங்கையை பிடித்து உலுக்கினாள் ரேகா. போக்கா, எனக்கு தூக்கமா வருது என்று அப்போதும் கல்பனா எழுந்து கொள்ளாமல் மீண்டும் உறங்க முயல, உன் தங்கைக்கு தூக்கம் கலையலன்னா ஒரு பக்கெட் தண்ணிய கொண்டு வந்து தலையில ஊத்து, தூக்கம் மட்டும் இல்ல எல்லாமே கலைஞ்சிடும் என்றிருந்தார் சகுந்தலா. அதில் அடுத்து அவர் சொன்னதை செய்தே விடுவார் என்ற உறுதி தெரிய அவசரமாக கல்பனாவை பிடித்து இழுத்து அமர வைத்தாள் ரேகா. ஏனெனில் கல்பனாவுக்கு கோபம் வந்தால் அவள் யார் என்ன என்றெல்லாம் பார்க்கவே மாட்டாள். மேலே தண்ணீர் ஊற்றிய கோபத்தில் சகுந்தலாவை அவள் ஏதாவது சொல்லிவிட்டால் அது எங்கே தன் வாழ்க்கைக்கே பிரச்சனையாகுமோ என்று பயந்தவள் கல்பனாவை எழுப்ப முயன்றாள். ஐயோ, இப்போ என்னதான் உன் பிரச்சனை என்று ரேகாவின் தொந்தரவு தாளாமல் கல்பனா சிடுசிடுக்கவும், உனக்கு இங்கே என்ன வேலை என்றிருந்தார் சகுந்தலா. பார்த்தா தெரியலாத்தே, தூங்கிட்டு இருக்கேன், இதை கேட்கவா என்ன எழுப்பினீங்க என்று சலிப்போடு கூறியவாறே மீண்டும் அங்கு படுக்க முயன்றாள் கல்பனா. ஏய் எழுந்திருடி என்று ஆக்ரோஷமாக அதற்கு மேல் பொறுக்க முடியாத ஆத்திரத்தோடு அவள் அருகில் வந்து நின்றிருந்தார் சகுந்தலா. இப்போ என்னதான் உங்க பிரச்சனை என்று கல்பனாவும் கோபமாக கேட்கவும், இங்கே ஏன் வந்து படுத்துட்டு இருக்க கல்பு என இருவருக்கும் இடையில் இடையிட்டு தங்கையிடம் கேட்டிருந்தாள். இது என்னக்கா கேள்வி, என்னாச்சு இன்னைக்கு உங்க எல்லாருக்கும், எதுக்கு இந்த நேரத்துல வந்து படுப்பாங்க, தூங்கதானே? காலையில இருந்து வெளியில சுத்துனது டயர்டா இருக்குக்கா, என்ன தூங்க விடு என்றிருந்தாள் கல்பனா. அதுக்கு ஏன் நீ இங்க வந்து படுத்திருக்க என்று கல்பனா செய்வதை கண்டு எங்கே சகுந்தலா இருவரையும் கழுத்தை பிடித்து தள்ளுவிடுவாரோ என்ற பதட்டத்தில் ரேகா மீண்டும் கேட்க, வேற எங்க படுக்க சொல்ற, நீயும் அங்கேயே இருந்துட்ட, உன் பசங்களை பார்த்து சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு நீ வராம அவங்கள தனியா விட்டுட்டு போகவும் முடியாது.
அதான் இங்க வந்து படுத்துட்டேன் என்றாள் எரிச்சலான குரலில் கல்பனா. ஓ, அதான் விஷயமா என சாதாரண குரலில் கேட்டவள், அதான் அத்தை, நாம வர லேட்டாச்சு இல்லையா, குழந்தைங்கள தனியா விட்டுட்டு போகவா முடியும், அதனாலதான் இங்க வந்து படுத்து தூங்கிட்டா போல என இழித்து கொண்டே ரேகா அந்த சூழ்நிலையை சமாளிக்க முயன்றாள். அதுக்கு ஏன் அவ இங்க வந்து படுக்கணும் என சகுந்தலா முகத்தை சுழித்து கொண்டு கேட்டார். வேற என்ன செய்ய முடியும் அத்தை, அங்க பெரிய அத்தா முழு போதையில படுத்துட்டு இருக்காரு, நான் அங்கேயா தூங்க முடியும்? குழந்தைங்க இடையில எழுந்து அழுதா என்ன செய்ய? அதுக்குதான் உடனே அவங்கள போய் பார்க்க ஈஸியா இருக்கட்டுமேன்னு இங்க படுத்தேன். இதுல இப்ப என்ன பஞ்சாயத்து என்றாள் கல்பனா. என்ன பஞ்சாயத்தா? இந்த வீட்டுல என்ன வேற ரூமா இல்ல? குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்க படுக்க வேண்டியது தானே. என் மகனும் மருமகளும் இருக்கிற ரூமுல அவங்க அனுமதி இல்லாம அவங்க ரூமுக்கு வந்து அவங்க பெட்டுல படுத்துட்டு இருக்கியே, வெக்கமா இல்ல என்றார் சகுந்தலா. ஏன் இதுல எனக்கு என்ன வெக்கம்? இது எங்க அக்கா வீடு, நியாயமா இந்த ரூமு எனக்கு சொந்தமாகி இருக்க வேண்டியது. நடுவுல நீங்க சகுனி வேலை பார்த்து திட்டம் போடலன்னா அத்தான் என்னதான் கல்யாணம் செஞ்சு இருப்பாரு. அப்போ இப்படியெல்லாம் என்கிட்ட நீங்க பேசிட்டு இருந்திருக்க முடியாது. அப்படியே பேசி இருந்தா அவ்வளவுதான், எங்க அக்கா மாதிரி வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க மாட்டேன் என்று கல்பனா ஆத்திரத்தில் கத்தும் போதே, ஏய் என்று அதுவரை இழுத்து பிடித்திருந்த பொறுமையை எல்லாம் காணாமல் போக விழிகள் சிவக்க ஆத்திரத்தோடு கையை ஓங்கிக் கொண்டு அவளை நெருங்கினான் ஆனந்த். அவனின் அந்த ஐயனார் அவதாரத்தில் ரேகாவே நடுங்கி போய் தன் தங்கையை வேகமாக அங்கிருந்து இழுத்து கொண்டு வெளியேறி இருந்தாள். ஆனந்தோ கட்டுப்படுத்த முடியாத தன் ஆத்திரத்தை வந்த வேகத்தில் அங்கிருந்த மேஜையின் மேல் காண்பித்திருக்க அது சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. அதை கண்டு மிரண்டு நின்ற சகுந்தலா, தம்பி வேண்டாம்பா, பொறுமை பொறுமை, இதுக்குதான் உன் கோபம் எங்கேயும் எல்லை மீற வேண்டாம்னு எல்லா இடத்துலையும் நானே பேசிட்டு இருக்கேன். இதையும் நானே பாத்துக்கிறேன் தம்பி, நீ கோபப்படாத, இனி இது போல நடக்காது, நான் பாத்துக்கிறேன் என அவன் கைப்பற்றி சமாதானம் செய்தார் சகுந்தலா. ஆனால் ஆனந்தின் கோபம் அவ்வளவு எளிதில் குறைவேனா என்பது போல் இருக்க, இல்லம்மா, இவ திமிருக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுறேன் என்றவனை அங்கிருந்த இருக்கையில் அமர வைத்த சகுந்தலா குளிர்ந்த நீரை கொடுத்து அவனை குடிக்க செய்து அமைதிப்படுத்த முயன்றார். ஆனாலும் ஆனந்தின் ஆத்திரம் கொஞ்சமும் குறையாமல் இருக்க, தம்பி அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன், இனி அந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளேயே வரமாட்டா, நீ ஆத்திரப்படாத, அம்மா சொல்றேன் கேளு, உன்னை நம்பி இப்போ ஒரு பொண்ணு இருக்கா, உன் கோபத்தை எல்லாம் அவ தாங்க மாட்டா, சொன்னா கேளு என்றவருக்கு அப்போதே அவள் இங்கு காணாதது மனதில் வர, ஆமா ஆரா எங்க என்றிருந்தார் கலவரமான குரலில் சகுந்தலா. அந்த பெயரிலேயே அதுவரை கல் போல் இருந்த ஆனந்துக்கு உயிர் வர, சட்டென அங்கிருந்து எழுந்தவன் மாடியை நோக்கி விரைந்தான். அங்கு இவனின் போதாத நேரமோ என்னவோ மழை தூறிக்கொண்டு இருந்தது. அதில் கொஞ்சமும் அசையாமல் சிலை போல கையை கட்டிக்கொண்டு எங்கோ வெறித்தபடி நின்று கொண்டிருந்தாள் ஆரா. அப்படி நனைந்து கொண்டிருப்பதைக் கண்டு பதறியவன், தனு என்ன செய்யறீங்க என அவளை கொஞ்சம் மறைவான இடம் நோக்கி இழுத்து செல்ல முயன்றான் ஆனந்த். ஆனால் அவனின் இழுப்புக்கு வர மறுத்து ஆரா அங்கேயே நிற்க, தனு ப்ளீஸ் வாங்க, மழையில நிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்ல என ஆனந்த் கெஞ்ச துவங்கவும் அவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவள், இப்படித்தான் அரை மணி நேரமா நிக்கிறேன், இப்போ புதுசா என்ன என்றாள். அதில் உண்டான குற்ற உணர்வோடு விழிகளை மூடி ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டவன், ஏன் தப்புதான், சாரி, இனி இப்படி நடக்காது, வாங்க என்றான் அவளை சமாதானம் செய்ய முயலும் குரலில். ஆனால் அப்போதும் ஆரா அசையாமல் நின்றிருக்க அவள் முன் வந்து நின்றவன், உன் கோபம் புரியுது, ஆனா இனி அப்படி எனும்போதே ஆரா தீ பார்வை அவனை திரும்பி பார்க்க ஆனந்தின் பேச்சு அப்படியே தடைப்பட்டது. இருவருக்குமே அடுத்து என்ன பேசுவது என்பது போல் ஒரு தயக்கம் வர அங்கு ஒரு மௌனம் உண்டானது. ஆராவுக்குள் அப்படி ஒரு கோபம் சூறா வழியாய் சுழன்று கொண்டிருந்தது. ஆனால் அது அத்துமீறி தன் அறைக்குள் நுழைந்திருந்தவளின் மேல் அல்லாமல் நியாயமான தன் கோபத்தை கூட வெளிப்படுத்த முடியாமல் பாசத்தால் தன் கையை கட்டி போட்டிருந்த ஆனந்தின் மீதே உண்டாகி இருந்தது. இன்னும் இங்க என்ன தம்பி செய்யற என அதே நேரம் அங்கு மூச்சு வாங்கி கொண்டு ஏறி வந்திருந்தார் சகுந்தலா. அதில் ஆரா அமைதியாக பார்வையை தழைத்து கொள்ள, அட மலையில என்ன பேச்சு, சின்ன பிள்ளைங்களா ரெண்டு பேரும் என கடிந்து கொண்டவர், நடு ராத்திரி ஆகுது பாருங்க, போய் படுங்க, மழையில என்ன விளையாட்டு என மிரட்டலாக குரல் கொடுக்கவும் மறுத்து பேசாமல் கீழிறங்கி சென்றாள் ஆரா. அவளின் பின்னாலேயே ஆனந்த் இறங்கி செல்ல இருவரையும் கவலையாக பார்த்து கொண்டு நின்றிருந்தார் சகுந்தலா. மேலேறி வந்ததுமே இருவருக்கும் இடையில் உள்ள பிணக்கு அவருக்கு புரிந்து போனது. அதனாலேயே அதை கண்டு கொண்டது போலெல்லாம் பேசி நேரத்தை கடத்தாமல் மழையில் நிற்கும் இருவரையும் அறைக்குள் அனுப்பி வைத்தார் சகுந்தலா. காலையில்தான் இருவரையும் அவ்வளவு சந்தோஷமாக பார்த்தார். இப்போது இப்படி இருப்பவர்களை காண்கையில் மனம் வலித்தது. இதற்கெல்லாம் காரணமானவர்களை அப்படியே விட மனம் வராமல் போகவும் நாளை இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவருள் ஆழமாக பதிந்தது. அறைக்குள் நுழைந்த வேகத்தில் தன் உடைகளை மாற்றிக்கொண்டு வந்த ஆரா தரையில் படுக்கவும் அவளிடம் பேச நேரம் பார்த்து காத்திருந்த ஆனந்த் பதறிப்போனான். தனு என்ன இதெல்லாம் என அவளை எழுப்ப ஆனந்த் முயல, ப்ளீஸ் என்னை இப்படியே விடுங்க என்றிருந்தாள் ஆரா. வெளியே மழை வருது, இப்படி தரையில சில்லுன்னு வேண்டாம் தனு, என் மேல தப்புதான், நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் மேல கோபம் இருந்தா அதை என்கிட்ட காட்டுங்க, இப்படி உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க என அவள் அருகில் அமர்ந்து கொண்டு கெஞ்ச துவங்கினான் ஆனந்த்.
விஸ்வா ப்ளீஸ், இப்போ எதையும் பேசுற மனநிலையில நான் இல்ல, என்னை இப்படியே விடுங்க என்றவள் திரும்பி படுத்து கொண்டாள். சரி, இப்போ எதுவும் பேச வேண்டாம், ஆனா நீ மட்டும் எழுந்து மேல படு என ஆனந்த் சொன்னதுதான் தாமதம். சட்டென எழுந்து அமர்ந்தவள், எவளோ படுத்த இடத்துல நான் வந்து படுக்கணுமா? உங்களால எப்படி இப்படி பேச முடியுது? அவ இருந்த இடத்துல நான் இருக்கணுமா? அப்போ அவ இடத்துல என்ன வச்சு பாக்குறீங்களா, இல்ல என் இடத்துல அவளை வச்சு பாக்குறீங்களா என்று ஆத்திரத்தில் படபடத்தாள் ஆரா. தனு, என்ன பேசுறீங்க என்று ஆனந்த் பதறவும், அவளை இங்க என் ரூம்ல என் இடத்துல பார்த்த உடனே எனக்கு எப்படி இருந்திருக்கும்? நியாயமா பலார்னு அரைஞ்சு 4 கேள்வி நல்லா கேட்டிருக்கணும். ஆனா நான் கோழ மாதிரி எதுவும் பார்த்தும் பார்க்காதது போல அமைதியா போறேன். உங்களுக்கு தெரியுமா விஸ்வா, இது நான் இல்ல, இது ஆராதனாவே இல்ல, இவளை எனக்கு பிடிக்கவும் இல்ல. யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதல் கேள்வி கேட்கறது நானா தான் இருப்பேன். ஆனா இப்போ இங்க எனக்கே என்ன நடந்தாலும் பார்த்துட்டு அமைதியா போறேன். இதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காக. ஆனா அதுக்காக எல்லாம் என் தன்மானத்தை விட்டு கொடுத்துட்டு என்னால இருக்க முடியாது. அந்த பெட்டை பார்க்கும் போதே அப்படியே அருவருப்பா இருக்கு என்றவள் அவனின் பதிலுக்காக கூட எதிர்பார்க்காமல் திரும்பி படுத்து கொண்டாள். அவளின் வார்த்தைகளில் உள்ள நியாயம் புரிய செய்வது அறியாது மழை இரவில் குளிர் தரையில் சுருண்டு படுத்திருப்பவளை கவலையோடு பார்த்தவனின் மனம் கோபத்தில் கொந்தளித்தது.